வைத்து போட்ட ஜட்டிதான் மழையால் காயவில்லையே. நேற்று தொடங்கிய மழை இன்றும் ஓயவில்லையே. இருந்த இன்னொரு சட்டியும் கிழிந்து போய் கிடக்குது. என்ன செய்ய தெரியல, தாத்தாவிடம் கேட்டேனே, அவரும் போட்ட கோவணம் அவுத்து தந்தார் அக்கணம். வேகமாக கோவணத்தை கட்டிக்கொண்டு வேலைக்கு போனேன். ஏல சதீஷ், அங்க என்ன பண்ற? உன்னை அம்மா கூப்பிடுறா பாரு. இத சோடா புட்டி பெயிரங்க. இந்த காஞ்ச துணி அப்பயே எடுத்து உள்ள போடுனே. மழை வர்ற வரைக்கும் அந்தால போட்டு என் சட்டி ஈரமாயிருச்சுல. இப்போ நான் என்னத்த போடுவேன்? உனக்கு வேணும்னா உன் துணியை நீ தான் உள்ள எடுத்து போடணும். நீ போடலன்னா அதுக்கு நான் என்ன பண்றது? எதுக்கு என்கிட்ட கோவப்படுற? என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். என்கிட்ட இருக்கிறதுல இந்த ஒண்ணுதான் பரவாயில்லாம இருக்கு. இதை தான் நான் காப்பாத்தி தீபாவளிக்கு போடணும்னு இருக்கேன். இது இன்னைக்கே நனைஞ்சு போச்சு மறுபடியும். இன்னும் நாலு நாளுக்குள்ள எப்படி நான் போடுறது? நாலு நாள் கூட இல்ல, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு தீபாவளிக்கு. அவ்வளவுதான், ரெண்டு நாள்ல இதை காயணும்னா வடசட்டியில போட்டு வறுத்து தான் எடுக்கணும். ஏலே சதீஷ், எங்க வா. எம்மா, நீ முறுக்கு அதிரசம் ஏதாவது சுடும்போது சட்டியில போட்டு கொஞ்சம் வறுத்து இந்த சட்டியை மட்டும் கொஞ்சம் காய வச்சு தருவியா? என்னடா சொல்லியாமே? அவன் ஓட்ட சட்டி மழையில நனைஞ்சு ஈரமாயி போச்சான். அதை தான் அவன் தீபாவளிக்கு போடணுமா. நீ முறுக்கா அதிரசமோ சுடும்போது இந்த சட்டிய நீ பொரிக்கான் சட்டியில போட்டு வறுத்து எடுத்து காய வச்சு அவனுக்கு கொடுப்பியான். அதை தான் அவன் தீபாவளிக்கு போட போறானா. அதான் வறுத்து தருவியா பொரிச்சு தருவியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான் அந்த சட்டிய. ஓட்ட சட்டி சரியான சட்டி ஜெகநாதனா இருக்கான். எப்படிதான் ஓட்டையாக்குவானா தெரியல. அவ்வளவு சட்டியும் ஓட்டையாக்கிடுறான். அதுல இந்த ஒண்ணுதான் பரவாயில்லாம இருக்குதான். பாம்பு போட்டே கிழிச்சிருவான் போல இருக்கு. சை, ஏ உனக்கு சட்டி வாங்கதாம்ல கூப்பிடுறியே, வா போவோம். எம்மா இவனுமா வேற நம்ம கூட கடைக்கு? ஆமா, வேற அவனுக்கு வேணுங்கத அவன் எடுக்காண்டாமா. இவன் வந்தா ஓவராலாம் பண்ணுவான், நம்மள துணி எடுக்க விட மாட்டானே. அம்மா, எனக்கு ஒரு நல்ல சட்டியா பிராண்டட் சட்டியா வாங்கிதாம்மா. இனிமே உனக்கு சட்டி இரும்புல தாம்ல அடிச்சு போடணும். எப்படிதான் ஓட்டையாக்குவியே தெரியல. அம்மா, அது எனக்கே தெரியலம்மா. சரி, எனக்கு நல்ல சட்டியா பிராண்டடா வாங்கித்தா ஒரு அஞ்சாறு. பிராண்ட் போட்டாலும் சட்டி மேல வெளிய தெரியணும், அந்த மாதிரி ஒரு நல்ல சட்டியா வாங்கித்தா. அப்ப நான் ஸ்பைடர் மேன் மாதிரி பேண்ட்டுக்கு மேல வெளிய போட்டுக்கலாம் சட்டிய, வெளிய தெரியும்.
ஏய் சோடா பட்டி, வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? அப்படியே பேண்ட் போட்டிருந்தாலும் சட்டி மேல அந்த வார் மட்டும் தெரியணும். அது நல்லா பிராண்டடா இருக்கணும். அப்பதான் ஒரு கெத்தா மாசா இருக்கும். ஆமா ஆமா, அவள பயிலுள்ள பஸ்ல ஓடி போய் ஏறும்போது அப்படிதான் பேண்ட் அவுந்து உழுற மாதிரி பேண்ட போட்டிருப்பானுவ, சட்டி தெரியும். அது மாதிரி நீயும் போட போறியோ? ஆமா, அப்பதான் கெத்து. சீ, அதுக்கு நீ இந்த ஓட்ட சட்டியே போட்டுக்கிடலாம்ல, வெளிய சட்டி தெரியணுமா சட்டி? சோடாபட்டி, நீ ரொம்ப என் லைன்ல குறுக்க வர, பாத்துக்க. எம்மா இவனை பாரு, எப்ப பார்த்தாலும் சோடாபட்டி சோடாபட்டின்னு சொல்லிட்டு என் பேரே இவன் மறந்துடுவான் போல இருக்கு. அட ஆமா ஆமா, சோடாபட்டி உன் பேர் என்ன? உன் பேரே மறந்து போச்சு பாரு. எம்மா பாரும்மா இவனை, என்னைய ரொம்ப வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கான். சரி சரி, சண்டை போடாம வாங்க. எனக்கே நிறைய வேலை கிடக்கு. போய் ரெண்டரை முத துணி எடுத்துட்டு வாரியெல்லாம். எனக்கு கொஞ்சம் தீபாவளிக்கு துணியும் தைக்க வேண்டிய வேலை கிடக்கு. நான் தைக்க, நீங்க ரெண்டு பேரும் லட்சுமி பெரியம்மா எல்லாம் போறாவல்ல, அது கூட போயிட்டு வந்துருங்க. என்ன ஏம்மா நீ எப்ப வரலையா? வாரேன்னு தானே சொன்ன. வாரேன்னு தான் சொன்னேன். வேற அங்க போயிட்டு இங்க வந்து துணிலாம் தைக்க நேரம் இருக்காது. ஏற்கனவே நிறைய துணி தைச்சிட்டு தைக்க வேண்டிய இடக்கு எல்லாம் தைச்சிட்டீங்களா தைச்சிட்டீங்களான்னு வந்துட்டு இடக்காலவே விடுதேடி. இன்னைக்கு ராத்திரி முழுக்க இருந்து தைச்சாதான் தைக்க முடியும். அதனால நீங்களுமே போயிட்டு வந்துருங்க. என்ன அப்ப உனக்கு? எனக்கு தான் லட்சுமி அக்காலாம் எடுப்பாவில்ல, அதுல ஒண்ணு அவியல்வே எடுக்கிறதுல ஒண்ணு எனக்கும் பார்த்து எடுத்துட்டு வா, ஆயிரம் ரூபாய்க்கு போல. உனக்கு நான் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வரேன் பாரு, சூப்பர் சேலையா. சரி வாங்க, காசு தாரேன் போயிட்டாங்க. மழை வேற தூரிட்டே டக்கு. பெரிய பொண்ணு கார்ல தான் உளரும் போவன்னவ, அதனால நேரா பார்த்து போயிட்டு வந்துருங்க. என்ன? ம் சரிம்மா. வாங்க வாங்க, காசு எடுத்து தாரேன் கையில கொண்டு போயிருங்க, பத்திரமா வச்சுக்கிடுங்க. இந்த சட்டியை அம்மாட்ட சொல்லி கொஞ்சம் தைக்க சொல்லணும். தைச்சிட்டேன்னா மறுபடியும் ஏதோ ஒரு ஒரு மாசத்துக்காவது போடலாம். அக்கா, லட்சுமி அக்கா, அக்கா. ஆ வாங்க சித்தி. ஆமா, அம்மா எங்கம்மா? அம்மா எங்க போனான்னு தெரியல. நாங்களும் எங்க அம்மையை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். போனை போட்டாலும் போனு போக மாட்டேங்கு. இந்த வாரேன்னு சொல்லிட்டு போனா ஆளையே காணோம். யாரது? ஐ பூமாரியா? என்னது ஆளையே காணுமா? எங்க போறேன்னு எதுவும் சொல்லிட்டு போனாவளா? ஒன்னும் சொல்லிட்டு போல சித்தி. நாங்களும் போன போட்டு போட்டு பார்க்க போன போக மாட்டேங்கு. இதுல வேற மூணு மணிக்கு துணி கடைக்கு போனா ரெடி ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆமா, அதான் நானும் இவளா பூமாரியும் சதீஷும் தான் போங்களான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு சரி துணியாசையும் கொடுத்துட்டு போவோம், பிள்ளைகளுக்கு பார்த்து துணியை எடுத்துட்டு கூட வரட்டும்னு நினைச்சிட்டு சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். நீங்களுமே எங்கன்னா உங்க அம்மா ஆளை காணங்கீல்ல. இப்படிதான் சித்தியா ஒரு இடத்துக்கு போனா சொல்லிட்டே போக மாட்டா. இப்ப நாங்க கிடந்து தேடிட்டு அடக்கோம், எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. ஒருவேளை பத்திராளி அக்கா வீட்டுக்கு போயிருப்பாவளோ, போய் பார்த்துட்டு வரட்டுமா? அங்கேயும் சின்ன பொண்ணுக்கு போன் பண்ணி கேட்டுட்டேன், அங்கேயும் இல்லையா. அவிய அம்மாவை காணோம், எங்க போனாவன்னு தெரியலன்னு அவளும் புலம்பிக்கிட்டு இருந்தா. ஐயே, அவியலும் காணோம்னா தீபாவளி பண்டு பொருள் வாங்கியாச்சு, எல்லாரும் தான் வாங்கிட்டு வந்தோம். வேற எங்க வீட்டு? ஒருவேளை உமா வீட்டுக்கு போயிருப்பாவளோ எல்லாரும்? சரி உமாளுக்கு போன் அடிச்சு பார்ப்போம். ஆமா, அவியலுக்கு நாங்க அடிச்சு பார்க்கல.
பெரிய பொண்ணத்தைக்கு போட்டோம். அவங்க மாமியார் தான் எடுத்தாவ. அவ எந்தால பயணம் பண்ணாலும் தெரிலன்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு வச்சுட்டாவ. அதனால நாங்க எம்மாடியோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அப்புறம் போடலை. அப்படியா? அப்ப உமாளுக்கு போட்டா தெரிஞ்சிடும். எல்லாரும் எங்கேயோ போயிருக்காவன்னா எங்கனா போய் கிடப்பாவ, என்ன பண்ணியாவன்னு தெரியலையே. எனக்கு யாரும் போன் பண்ணலையே. வாழ சதீஷ், நீங்க ரெண்டு பேரும் தான் துணி எடுக்க வரீங்களா எங்க கூட? ஆமா, எங்க அம்மா வரலையா, நாங்க ரெண்டு பேரும் தான் வரோம். இந்த பையன் ஃபேண்ட் போட்டிருக்கானா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. இவன் லுங்கில இருந்தாதான் இவன் துணி போட்ட மாதிரியே இருக்கான், இல்லாட்டி துணி போடாதவன் கணங்கா இருக்கான். ஆ சொல்லுங்க நாலு முடி. எல்லாம் எங்க இருக்கிய? எல்லாம் சரசா? ஆமா ஆமா சரசுதான். துணி எடுக்க போனோன்னு சொன்னாலுவல எங்க போய் தொலைஞ்சாலுவன்னு வீடு தேடி வந்துட்டாலோ. லட்சுமி அக்காலாம் எங்க இருக்காவன்னு தெரியுமா? பிள்ளைல அம்மையை தேடி காடெல்லாம் அலையுதுவே. லட்சுமி எங்க கூட தான் இருக்கு. உங்க கூட தான் இருக்காவளா? ஆமா, எங்க இருக்கிய அப்பா அவ்வளோ? வேற எங்க, நம்ம இழிச்சாச்சி வீட்டுலதான் அவ்வளோ இருந்து இந்த இது கொக்குசு முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்கான். வேணா நீங்களும் வாங்க, ஜாலியா இருக்கு. நீங்க ஒரு ஆளு தான் மிஸ்ஸிங்கு. கேட்டா நீ இங்க துணி தைக்கணும், தீபாவளிக்கு நிறைய ஆர்டர் கிடக்குன்னு வர முடியேன்னு சொல்லி இருந்தா உங்களை கூப்பிடாம நாங்களாம் அங்க உட்கார்ந்து பலகாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தீபாவளி பலகாரம். பாத்தியாலால என்னைய மட்டும் விட்டுட்டப்பா அவ்வளோ தீபாவளி பலகாரம் செஞ்சு தின்னுட்டு அடக்கிய. கூப்பிட்டா என்ன வரையா போறிய? அதான் வர மாட்டியல்ல, வேலை கிடக்கு வேலை கிடக்குன்னு. அப்புறம் என்ன கூப்பிடலன்னா கூப்பிடலங்கிறது, கூப்பிட்டனா வேலை கிடக்குன்னு வராண்டேங்கிறது. அவளை வர சொல்லு, வர சொல்லுங்க, வர சொல்லு. இந்தா லட்சுமி அக்கா உங்களை கூப்பிடியாவ, இழுச்சு வாச்சி வீட்டுக்கு வருவியலாம். போங்க, நான் வரல. அவ என்னைய கூப்பிடாம தானே நீங்க எல்லாம் பலகாரம் செஞ்சு திங்கிய, நீங்கள் விளை தின்னுங்க. சீ, நாலு முடி கோச்சிக்கிட்டு துணி எடுக்க போனோன்னு சொன்னீங்களா, மூணு மணிக்கு போல போவியல்ல, அதுக்கு தான் நான் பிள்ளைகளை கொண்டு விட்டுட்டு போலான்னு வந்தேன். லட்சுமி அக்காட்ட சொல்லு, பிள்ளைகளை ரெண்டு பேரையும் சேர்த்து துணி எடுக்க கூட்டு போகணுமான்னு. காசு தான் சதீஷ்ட இல்ல சதீஷ்ட எல்லாம் தொலைச்சு விடுவான். அதனால பூ மாதிரிட்ட கொடுத்துட்டு போறேன். அவ அவட்ட வாங்கிக்கிட்ட சொல்லு, பிள்ளைகளை கூட்டு போய் பத்திரமா துணி எடுத்துட்டு பத்திரமா கூட்டு வாங்க. அதை சொல்லிட்டு விட்டுட்டு போலான்ட்டு தான் வந்தேன். எனக்கு வேலை கிடக்கு, நான் வீட்டுக்கு போறேன். ஏன்னா அவளை வர சொல்லுங்க, வர சொல்லு. ஐயோ லட்சு, நாலு முடி உங்க மேல கோவத்துல இருக்கு. அது வீட்டுக்கு போதான். பிள்ளைகளுக்கு நம்ம துணி எடுக்க போகும்போது சேர்ந்தாப்புல கூட்டு போயிட்டு துணி எடுத்துட்டு கூட்டு வந்து பத்திரமா விடணுமா. அதுக்கு துணி வைக்க வேலை கிடக்கா வரலையா? அவ சரசு வரலையாமா துணி கடைக்கப்பா? ஆமா வரலையா வரலையா, பிள்ளைகளை மட்டும் தான் கூட்டு போகணுமா. கோச்சிக்கிட்டா போல இருக்கு, அதான் வரலங்கால என்னமோ தெரியல. அவளை முத இங்க வர சொல்லு. நாலுமுடி எதா இருந்தாலும் இங்க இழுச்சு வச்சு வீட்டுல தான் இருக்கோம். இங்க வேலையை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போவோம் துணி எடுக்க. நீங்க இங்க வருவியல, லட்சுமி அக்கா கூப்பிடியாவ. ஆமா வாங்க சரசக்கா. சரி இருங்க வாரேன். ஆ நாலு முடி வாரேன்னு சொல்லிருச்சு. எங்க இருக்காவலாம் சித்தி? எல்லாரும் இழுச்சு வச்சு வீட்டுல இருக்காவளா, அங்க இருந்துகிட்டு தீபாவளி பலகாரம் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு கிடக்காவ அவ்வளோ ஒண்ணா. சரி நீங்கள் போய் எல்லாம் உள்ள போய் இருங்க பத்திரமா, மழை வந்துட்டு கிடக்கு வருங்க. உங்க வீட்டுல எல்லாம் அங்க கிடக்கவே நான் எல்லாரையும் பத்தி விடியே. அதுக்கப்புறம் துணி கடைக்கு போகும்போது சேர்ந்து எல்லாரும் போயிட்டு வாங்க. ஆ சரி சித்தி. குமாரி, இந்த உன்ட்ட காசை நான் தந்துட்டு போறேன். நீ லட்சுமி பெருமா வந்ததா நீ பெரியமாட்ட கொடுத்துரு காசை பத்திரமா. அப்புறம் துணி எடுத்துட்டு அவைய சேதாப்புல உனக்கு பில்லு எடுத்து வாங்கி தந்துருவா என்ன?
ஆ சரிம்மா. வரட்டும் வரட்டும், வந்ததை அவளை சமாதானப்படுத்திக்கிடலாம். நாலு முடிக்கு நல்ல கோவம் தான்.
வேற கோவப்பட முடியாமலா? எல்லாரும் ஒன்னா அடக்கம், அவியில மட்டும் விட்டுட்டு நம்ம மட்டும் வந்தோம்னா.
இடிச்ச வச்சு சொல்லிட்டே இடந்தா. ஐ வீட்டுக்காருக்கு பிடிக்கும், கொ- கொக்குசு முறுக்குன்னா பிடிக்கும், கொஞ்சம் எப்படி செய்யணும் என்னன்னு தெரியலக்க. ஒரு நேரம் வந்து எல்லாம் செஞ்சு அஹ், கலக்கி தந்துட்டு போங்க மாவன்னு. நான் தான் சரி அவ கடந்து கஷ்டப்படுவாளான்னு சரி செஞ்சுட்டு இருந்தேன். நேத்து நீங்க சொன்ன சொன்னீங்களாக்க, அது மாதிரி அ- அதிரசத்துக்கு எல்லாம் போட்டு கலந்து வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு நாள் ஊறணும்னு சொன்னீங்கல்ல, அதான் சரி ஊறட்டும்னு வச்சிருக்கேன். எப்படியும் நாளைக்கு சுட்டுலாம்லக்கா? ஆமா, நாளைக்கு மாவு நல்லா பதம் வந்துடும், நாளைக்கு சுடு.
கொக்குசு முறுக்கு கொக்குசு முறுக்கு தான் நல்லா சூப்பரா இருக்கு.
எல்லாம் இழுச்ச வச்சு இந்த தட்டை முதல்ல நீ ஒளிச்சு வை. லட்சுமி சுட்டு வைக்க வைக்க அங்க அவ்வளவும் வாய்க்குள்ள அரைச்சுக்கிட்டே இருக்காளுவே. சுட சுட இப்படி தின்னுக்கிட்டே இருந்தேன்னா வேற என்னன்னு இருக்கும்? தீபாவளி பலகாரம் சாமிக்கு வச்சு தின்பாவ கண்டிருக்கு. இங்க செய்ய செய்ய இப்படி தின்னுக்கிட்டு இருந்தா என்னன்னு சாமிக்கு படைக்கங்க? ஐயோ அப்படியா, பலகாரம் சாமிக்கு படைச்சிட்டு தான் திங்கணுமா? இது தெரியாத எனக்கு.
அதெல்லாம் வீட்டில் பலகாரம் செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் சாமிக்கு படைச்சிட்டு தான் சாப்பிடணும்னு. வீட்டில் ச பலகாரமே செய்யாத உனக்கு எப்படி தெரியும்?
அதுவும் வாஸ்தவம் தான். எனக்கு சத்தியமா தெரியாதுல. நான் இது எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு நம்ம வீட்ல வச்சு திங்கிறதுக்காக தீபாவளி பலகாரம் செய்யணும்ல நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவ்வளோலாம் ஏன் தான் அந்த சுனாமி கினாமி கொரோனா கிரோனாலாம் வரும்போது தூக்காம இருந்துச்சு. இவ்வளோ மாதிரி ஆளுவளை முதல் தூக்கணும். இந்த கலர் குருவி நம்மள ஓவரா டேமேஜ் பண்ணும். உங்க மைனி பார்லர் போய் மண்டையை கலர் பண்ணிட்டு கலர் பண்ணிட்டு அப்பப்போ வருதோ?
சேச்சா, எங்கள் மைனிக்கு நேச்சுரலாகவே மண்டை கலர் தான்.
அட நீ வேற, அது டை அடிச்சுக்கிட்டு திரியுதுன்னு நினைக்க ஊதா கலர் டை. அது மண்டையில கொஞ்சம் கருத்து போனாலும் உடனே டக்குன்னு மறுபடியும் ஊதா கலர்ல திரும்பிடுதே. அப்பப்ப பார்லர் போய் ஏதோ பண்றாவன்னு நினைக்கேன், கேட்டு பாப்போமா?
சும்மா இரு, அடுப்புல எண்ணெய் சட்டி இருக்கு பக்கத்தில், மூஞ்சில குவாரி ஊத்திரும் பார்த்துக்க. அப்புறம் இந்த ஐ விக்ரம் படத்தில் ஒருத்தருக்கு பபுள் பபுளாக மூஞ்செல்லாம் ஆகுமே, இந்த இது சாக்லேட் பபுள் விடங்கா இருக்குமே, அது மாதிரி ஆயிரம் உன் மூஞ்சம். கவனமாக இருந்துரு. எங்கள் மைனிட்ட வாயை கொடுத்துட்டு டக்காத.
ஐயோ உங்க மைனி செஞ்சாலும் செய்யும், பொறாம பிடிச்சது. கொஞ்சம் காண்டிலே தெரியும் வேற நம்ம மேல. ஆமா இழுத்த வச்சு நீ எங்க கூட துணி எடுக்க வரலையா? அடுத்த மாசம் என் பையனுக்கு பிறந்த நாள் வருதுல்ல, அதனால அப்பா போய் துணி எடுக்க போலான்னாரு. அதுக்கப்புறம் நான் தான் என் மோனுக்கு இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் தீபாவளி வரும்ல, அதனால பையனுக்கு தீபாவளிக்கு துணியெல்லாம் எடுக்கணும், எடுத்துட்டு வந்துருங்க அண்ணே. அப்போ உனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடுறேன்னாரு. அதனால நாங்க துணி கடைக்கு வரல. ஒரு பிள்ளை ஒண்ணு ஆச்சு வந்ததுதான் வந்தது, அதுல இருந்து வெளியே வர மாட்டேங்க. சரியான ஆளுதாம்லா நீ. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டுட்டு அப்புறம் நான் ஃப்ரீ ஆயிருவேன். அப்புறம் நான் உங்க கூட வாரேன். எல்லாரும் இவ்வளவு மாதிரியே கழுதையாக்கிறதுக்குன்னே இருக்கணுவ பாரு லட்சுமி. பொண்ணா கடந்த உள்ள எப்பயும் உள்ளத மூணு பேர் தானே சுத்திக்கிட்டு திரிவாளுவே, கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கமுண்டா. அவளுக்கு ஒரு பிள்ளை வந்துட்டதா அவ கொஞ்சம் பொறுப்பாயிட்டா. இதுவளுக்கு அவ்வளவும் பள்ளிக்கூடத்துக்கு போகுதில்ல, இல்லைன்னா மாமியார் அறிவை பாத்துக்கிட்டியாவேன்ட்டு அந்த தைரியத்துல சுத்திக்கிட்டு இருக்கா.
இருந்தாலும் இவ்வளவு உள்ள மாதிரி இருக்க கூடாதம்மா.
நிஜவாச்சி பர்த்டே செலிப்ரேஷன் எங்க? மண்டபத்துல கிராண்டா எடுக்கியா இல்ல வீட்டில் தானா?
தெரியல பெரிய பொண்ணு, எல்லாம் எங்க வீட்டுக்காரோட முடிவுதான். இவ சும்மா நம்ம கிட்ட பேய் கதை விடுவா. இவ என்ன சொல்லியாலோ அதை தான் வீட்டுக்காரே மண்டையாட்டுவான். அப்படிதானே இழிச்சவாச்சி? சும்மா இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் அப்போ இப்பெல்லாம் அந்த பிள்ளைக்காண்டி நம்ம வீட்லயே தான் கிடக்க வேண்டியிருக்கு. அவன் எதையாவது எடுத்து வாயில வச்சா கூட என்ன நலனுக்காரு தெரியுமா? பிள்ளைய பக்கமா உனக்கு என்ன வேலைன்னு அந்த ஆளை எரிஞ்சு எரிஞ்சு விளையாரு. பையன் வந்ததுல இருந்து நம்மளெல்லாம் ஆளாவே ஒரு மதிக்க மாட்டேங்காரு தெரியுமா?
அது உண்மைதான். பிள்ளைகள்னு வந்துட்டு அதுவும் பொம்பளை பிள்ளைகள்னா அவ்வளோதான். ஐயா அப்பமார்களுக்கு நம்மளாம் ஆளாவே தெரிய மாட்டோம். நல்ல வேளை உனக்கு ஆம்பளை பையன், அதனால கொஞ்சம் நீ தப்பிச்சிட்ட போ.
ஐயா பையனா ஐயா அப்பாவுக்கு அப்பா சொல்லம் தான் ஒரே ஐயா அப்பாட்ட தான் ஓடியான். ஐயா அப்பாவை கண்டா நம்மளாவே மதிக்க மாட்டான். எல்லாம் ஒரே போலதான் இருக்குன்னு சொல்லு. அட என்ன நடக்குதுங்க? அட வா சரசு. வாங்க சரசக்கா. என்ன அடுப்பு இங்க ஹால்லே பொட்டியில?
இந்தாங்கக்கா கொக்கு முறுக்கு சாப்பிட்றீங்களா?
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் வச்சு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆமா சரசு, வெளியே மழை தூரிட்டு அடக்குல்ல, லேசா லேசா தூறல் போட்டு அடக்கிறதுனால அடுப்பை நாங்க உள்ளே போட்டுட்டோம். வெளியே எங்க வேற மழை இப்படி தூரிட்டு அடந்தனா என்ன சட்டியை போடுறது? ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ஆமா, எப்ப எப்பத்துல இருந்து சுட்டுட்டு அடக்கிய? மதியம் போல சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தேன். இழுத்து வச்சு போன் பண்ணா அந்த சரி செஞ்சு கொடுத்துட்டு போயிருவோமா நினைச்சுக்கிட்டு வந்தேன். அப்புறம் ஒவ்வொருத்தரா தேடி தேடி வந்தவ வந்து எல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இருக்கா. நீ தான் நான் இப்போ இப்பதான் வாரேன். ஆமா, வீட்டுல நிறைய வேலை கிடந்து துணி தைக்கணும்ல, இனிமே போய் துணி தான் தைக்கணும். பரவாயில்ல, எல்லாரும் என்ன பண்ற பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டிய. நானும் இன்னும் ஒன்றும் செய்ய ஆரம்பிக்கல. மாவு கீவு எல்லாம் எங்க வீட்டுக்கார்ட்ட அரைச்சி எடுத்து கேட்டு வாங்கி வச்சு வச்சிருக்கேன். இனிமே பரவாயில்ல, ராத்திரி உட்கார்ந்து தான் செய்யணும். நீ ராத்திரி முழுக்க உட்கார்ந்து துணியை தைப்பியா பலகாரம் செய்வியா? அதான்க்கா என்ன பண்ணேன்னு தெரியல. பேசட்டிக்கு என்ன மழைகளை பெய்யலனாலும் வெளியில அடுப்பை போட்டுனாலும் எல்லாரையும் கூப்பிட்டு எடுத்து செஞ்சிடலாம். இல்லைன்னா என்ன பண்ணேன்னு தெரியாம நானும் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா, தீபாவளி நேரத்துல மழை எப்படியும் கண்டிப்பா வரும்ல. ஆமாக்கு இந்த மழையை நினைச்சாதான் பயமா இருக்கு.
ஆமாம், நானே வெடியெல்லாம் கோத்து போச்சுன்னு குடிசை மேலே வச்சுருந்தேன். நல்ல வேலை கொஞ்சம் வெயில் அடித்ததில் கொஞ்சம் காஞ்சிருந்துச்சு. மீதியாக கொண்டு வீட்டில் வச்சுருக்கேன். அப்புறம் நானும் எங்கள் வீட்டில் இந்த பொரிக்காஞ்சட்டியில் தான் போட்டு வறுத்து எடுக்கலான்னு இருக்கேன். கொஞ்சம் சூடு கீடு அப்படியே சூட்டில் கொஞ்சம் அப்படியே மிதமாக மாறும்ல.
ஏலா வறுத்து கிறுத்து போடாத சட்டியில போட்டு வெடிச்சு சேதறிற வீடு முழுக்க.
ஐயா அப்படியா வெடிச்சிருமா?
இவன் மண்டையில கடுகழுவாவது கடவுள் இந்த மூளைகளையே வச்சு படைச்சானா இல்லைன்னா களிமண்ணை வச்சு படைச்சானான்னு தான் தெரியல எனக்கு. ஏக்க சும்மா இருங்க, அவ சும்மா விளாட்டு பத்தியில பேசிக்கிட்டு இருப்பா. அவ பேசுறதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிடாதீங்க. இருந்தாலும் ஒரு பொம்பளை எப்படி பேசுவாளாக்கும் கேட்பாளாக்கும்.
சரி விடுங்க, காஞ்ச வெடியை வெடிக்க வேண்டியது தான், காயாத வெடியை மறுபடியும் அடுத்த வருஷம் மறுபடியும் காய வச்சு வெடிக்க போகிறேன்.
மழை வந்துட்டு அடக்கிறதுனால கடையிலயும் பட்டாசெல்லாம் கோந்து போய் தானே கிடக்கும். இல்லடா, கடையில நல்ல வெடியா தான் வச்சிருப்பானு அவங்க பார்த்து பந்துசா அட்டைப்பட்டிக்குள்ள தானே வச்சிருப்பானு, அதுவும் கோராதான் இருக்கும். நம்ம வீட்டு வரலையும் பத்திரமா தான் போட்டு வச்சிருக்கோம் பரன் மேல. ஆனா அது கோந்து போயிருதே. ஏன்னா புது வெடியெல்லாம் நல்லா தான் இருக்கும் மருந்து, பழைய வெடி கொஞ்சம் மருந்து கொஞ்சம் அப்படி கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும். அதுக்குன்னு எல்லாம் அப்படி இருக்காது. இன்னைக்கு துணி கடைக்கு போயிட்டு துணி எடுத்துட்டு பட்டாசு எடுத்துட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்துடணும். வந்துதான் அதுக்கப்புறம் மற்ற வேலைலாம். சரி, எல்லாரும் பார்த்து பத்திரமா எல்லாம் செஞ்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போயிட்டாரே.
அக்கா ஒரு அச்சு முறுக்கு எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
ஆ, பார்க்க நல்லா தான் இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல இருக்கட்டும். சாமிக்கு படைக்கணும்ல, இருக்கட்டும். எங்க சாமிக்கு படைக்க அவ்வளோ எடுத்துதான் வாயில போட்டால் நான் அந்த இதை தின்னு தின்னு பாரு எப்படி இருக்கு. இனிப்பு கினிப்புலாம் எப்படி இருக்குன்னு பாரு. இது கூட கொஞ்ச நேரம் எண்ணெயில போட சொன்னேன் லட்சுமிய. இது கொஞ்சம் எண்ணெயில போட்டது. இது நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் பாரு. ஃபர்ஸ்ட் எண்ணெய் காயதுக்கு முன்னாடி போட்டது கொஞ்சம் வெள்ளை வெள்ளைன்னு இருந்தது. இது நல்லா கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கு பாரு. ஆ ஆ பார்க்கவே நல்லா தான் இருக்கு.
எக்க பிள்ளைகளுக்கு எடுத்துட்டு போங்க.
பரவாயில்ல, இசை வச்சு இருக்கட்டும். அப்புறம் தீபாவளி பலகாரம் தான் எல்லாருக்கும் அக்கம் பக்கம் கொடுக்கணும்ல. கொடுக்கும்போது தருவல்ல, அது போதும். சும்மாவே அப்படி இப்படி எடுத்து தின்னுக்கிட்டு இருந்தோம்னா எல்லாம் காலியாகி போயிரும்போ. இங்க இருக்கவங்கள அடிச்சு பத்தினா எல்லாம் சரியாயிரும். சுட்டு எடுத்து வைக்க வைக்க இவ்வளவு வாயில தான் போகுது அவ்வளவும். எக்க நாங்க திங்கத கண்ணு வைக்காதீங்க. கண்ணு வைக்காத கண்ணு எஞ்சி போங்களா. சீக்கிரமா பெரிய பண்ணு வண்டி கிண்டியெல்லாம் எடுத்துட்டு வா. நான் அந்த இதை நாலஞ்சு தான் கொஞ்சம் இருக்கும், சுட்டு போட்டுட்டு சீக்கிரமா வாரேன், போவோம்.
ஆ ஆ.
லட்சுமி அக்கா நீங்க வேணும்னா போங்க. நீங்க சொல்லி தந்துட்டீங்களா எப்படின்னு. இனிமே மாவும் பக்குவமா தான் இருக்கும். நான் போட்டு போட்டு எடுத்துக்கிட்டு வேணா. பையன் தூங்க தானே செய்யறான். அவன் முடிக்கிறதுக்குள்ள நான் சுட்டு முடிச்சிருவேன். நீங்க வேணா கிளம்புங்கக்கா. யாராவதுல வேற துணி கடைக்கு போனாலும் வேற நேரம் ஆயிரும்.
ஆமா இழுத்து வச்சப்ப நீ போட்டு எடுக்கியா?
ஆ சரிக்கா, நான் பாத்துக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரி. ஏக்கா அப்ப வாங்க, நம்ம கிளம்புவோம். ஆ சரி லட்சுமி. எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க, கிளம்புங்க. நம்ம துணி கடைக்கு கிளம்புவோம். Okay right.